மனிதர்களுக்கு ஆயிடுச்சு, அனிமல்ஸுக்கு ஆயிடுச்சு, சாப்பாடு மாதிரி முக்கியமான ஒன்று தான் செக்ஸ்ன்றது. ஏன்னா நிறைய விஷயங்களால் தேவையான அளவுக்கு செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அது ஆண்களுக்கு ஆயிடுச்சா சரி, பெண்களுக்கு ஆயிடுச்சா சரி. இதுக்கு நிறைய ரீசன் உண்டு. அது என்னன்னு கேட்டால், வேலையில் இருக்கிற டென்ஷன், ரொம்ப அதிகமான அளவுக்கு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது வேறு எந்த விஷயத்திலும் அதிகம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிற ஒன்று. சரியான அளவுக்கு நைட்டு தூங்குறது இல்லை, இல்லை வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. ஹார்மோனில் வந்து டெஸ்டோஸ்டெரான் என்ற ஹார்மோன் தேவையான அளவுக்கு உடம்புல இல்லாமல் இருக்கிறது. நீ அது விட்டால் ஹை பிளட் ப்ரெஷருக்கோசரம் மாத்திரைகள் சாப்பிட்றது. இதுக்கு வந்து நமக்கு வீட்டில் என்ன செய்யலாம், இதுக்கு இயற்கை மருத்துவம் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பதாம் என்றது உடம்புக்கு ரொம்ப தேவையான ஒன்று. இது உப்பு மசாலா எதுவும் சேர்க்காத நம்ம தூங்குறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஒரு 5ஓ 6ஓ பதாம் சாப்பிட்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. பதாமில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் தாராளமாக இருக்குது. அந்த டெஸ்டிஸ்டெரான் என்ற செக்ஸ் ஹார்மோனை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். பெண்களுக்கு இதோட ஸ்மெல்லு கூட செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த டெய்லி ஒரு வாரம் சாப்பிட்றது உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியறதுக்கு ஹெல்ப் ஆகும். நீ அதை விட்டால் பூண்டு, இது நார்மலாக எல்லா கிச்சன்லையும் இருக்கும். இது ஆயுர்வேதாவில் ஆயிடுச்சாலும் சரி, நம்ம நாட்டில் காலாகாலமாக யூஸ் செய்கிற வர ஒன்று. இது ஆண்களுக்கு தேவையான இரக்ஷன் கொடுக்கறதுக்கும் பிளட் ஃப்ளோ நல்ல அளவுக்கு கிடைக்கிறதுக்கும் அதிகம் டைம் கிடைக்கிறதுக்கும் பாடிக்கு ஹெல்ப் செய்யும் ஆண்களுக்கு. பூண்டில் இருக்கிற அல்லிசன் என்ற பொருள் தான் உடம்புக்கு தேவையான அளவுக்கு பிளட் ஃப்ளோ அதிகமாக்குறதுக்கு ஹெல்ப் ஆகுறது. ஆண்களுக்கு எரக்ஷன் அதிகமாக டைம் கிடைக்கிறதுக்கும் செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகம் டைம் கிடைக்கிறதுக்கும் ஆண்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டால், பெட்டில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி சின்ன பீஸு 2 சாப்பிட்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இனி எரக்ஷனுக்கு ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட இதோட அது சரியாயிடும். ஒரு 1 வீக்லேயே உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். இனி அதை விட்டால் சாக்லேட்டு, கடவுளோட சாப்பாடு அப்படின்னு தான் சாக்லேட்டை பற்றி சொல்கிறது. இதில் இருக்கிற ஃபினைல் எத்திலாமீனும் செரோட்டோனினும் வந்து நம்ம மூளையில் இருக்கிற செக்ஷுவல் எக்ஸைட்மெண்ட் இன்க்ரீஸ் செய்கிறதுக்கும் எனர்ஜி லெவல் அதிகரித்து மூட் இன்க்ரீஸ் செய்கிறதுக்கும் நமக்கு ஹெல்ப் ஆகும். நீ அதை விட்டால் முட்டை, பாடியில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அவித்த முட்டை சாப்பிட்றது எரக்ஷன் நல்லபடியாக்குறதுக்கு. பெண்களை விட ஆண்களுக்கு தான் முட்டை சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதும் எரக்ஷனை நல்லபடியாக கொடுக்கறதுக்கு ஹெல்ப் ஆகுறது. இதில் வந்து வைட்டமின் B5, vitamin B6 இது இருக்குது. இது வந்து நம்ம பாடி பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் பாடி ஹார்மோன் பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் மூடு நல்ல அளவுக்கு கண்டினியூஸாக கிடைக்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இனி அது விட்டால் தர்பூசணி, இது வந்து உடம்பில் இருக்கிற லிபிடோ எனர்ஜி அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகிற ஒன்று.
இதில் வந்து ஆர்ஜலின் என்ற ஒரு பொருள் இருக்குது. இது வந்து பிளட் ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்கும் எரெக்ஷன் அதிகமாக டைம் கிடைக்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகிற ஒன்று. இனி அதை விட்டால் இஞ்சி. ஆயுர்வேதாவில் என்ன சொல்கிறதுன்னு கேட்டால் இஞ்சி செக்ஸுக்கு ரொம்ப தேவையான ஒன்று. எனர்ஜி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் டைம் அதிகம் கிடைக்கிறதுக்கும் பிளட் ஃப்ளோ நல்ல அளவுக்கு கிடைச்சி எரெக்ஷன் நல்ல அளவுக்கு நிற்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். செக்ஸுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு சின்ன பீஸு இஞ்சி வாயிலிட்டு சவைச்சு அதோட சாறு உள்ளே இறக்குறதும் ரொம்ப நல்லது. இனி அடுத்து வெந்தயம். வெந்தயம்ன்றது நம்ம நாட்டிலும் வெளியூர்களிலும் ரொம்ப பெருமையான ஒன்று. செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்கும் லிபிடோ எனர்ஜி அதிகரிக்கிறதுக்கும் ஆண்களுக்காயிச்சா சரி பெண்களுக்காயிச்சா சரி செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப்பான ஒன்று. இதை வந்து லிபிடோ எனர்ஜி அதிகரிக்கிறதுக்கு தேவையான மாத்திரைகள் செய்யறதுக்கும் யூஸ் செய்யறது. அப்போ வெந்தயம் எவ்வளோ பெருமையான ஒன்றுன்னு யோசிச்சு பாருங்க. இனி அதை விட்டால் பூவன் பழம். நம்ம பார்த்துருக்கோம், ஹஸ்பண்டும் ஒய்ஃபுக்கும் மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொடுக்கறது ஒரு கிளாஸ் பாலும் ஒரு பூவன் பழம். இது நம்ம ஊரில் மட்டும் இருக்கிற சிஸ்டம் கிடையாது, வெளியூர்களிலும் கூட இருக்குது. அப்போ நமக்கு தெரியும் இதோட காம்பினேஷன் பாலும் இந்த பூவன் பழமும் சேரும்போது ஒரு கெமிக்கல் காம்பினேஷன் நடக்கிறது. அது வந்து செக்ஷுவல் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் அட்ராக்ஷன் அதிகரிக்கிறதுக்கும் டென்ஷன் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்பான ஒன்று. உங்களுக்கும் இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு கிளாஸ் பால் ஒரு பூவன் பழம் பெட்டில் போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். சிப்பிகள் காலாகாலமாக செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒன்று. சில காலங்களில் சில நாடுகளில் சிப்பிகள் செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்கு ஒன்றாகையால் அது ஸ்டாப் கூட செய்திருந்தது. சிப்பிகளில் டெஸ்டிசரோன் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு சிங்கு தாராளமாக இருக்குது. இது ரொம்ப தேவையான ஒன்று. இது ஆண்களுக்காயிச்சா சரி பெண்களுக்காயிச்சா சரி செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. அஸ்பராகஸ்ன்றது இந்தியாவில் இருக்கிற ஆயுர்வேதாவை பற்றி வெளியூர்களுக்கு தெரிஞ்சதே இதே ஒரு ரெமடின்னு சொல்கிறதுனால. அவித்த அஸ்பராகஸ் 3 நாள் சாப்பிட்றது ஆண்களுக்கு ஆயிடுச்சா சரி பெண்களுக்கு ஆயிடுச்சா சரி செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இதில் நமக்கு உடம்புக்கு தேவையான நிறைய பொருட்கள் இருக்குது. Potassium, phosphorus, calcium, vitamin E, folic acid, இது எல்லாம் வந்துட்டு செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்கு நமக்கு பாடிக்கு தேவையான அளவில் இருக்குது. கண்டிப்பாக இப்போ சொல்லியிருக்கிற இந்த உணவுகள் உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.